ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாள் நம்மள்ட்ட கேட்டு இருந்தது, இந்த tuna fish gravy எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டுருந்தது. அதை நம்ம இன்றைக்கி பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம காஃபி போட்டுட்ருக்கோம். அந்த காஃபியை குடிச்சு முடிச்சுட்டு நம்ம சமையல் ஆரம்பிக்க வேண்டியதான். ஓகே, நம்ம வீடியோ யாராச்சும் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணு. ஓகே, பாய். அதுக்கு முதல்ல நான் என்ன பண்ணேன், ரெண்டு தூணா எடுத்துக்கிட்டேன். ரெண்டு தூணா எடுத்தாச்சு. இதில் தான் நம்ம அந்த கிரேவி செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். அப்புறம் ஒரு பெல் பெப்பரு, அப்புறம் ஒரு டொமேட்டோ, ஒரு தக்காளி, அப்புறம் வந்து ஒரு ஆனியனு. இது மூணு கட் பண்ணி நைஸாக வச்சுக்கிட்டு நம்ம அடுத்தது நம்ம தாளிக்கணும், வதக்கணும். ஒரு வழியாக நம்ம எல்லாத்தையும் வெட்டி எடுத்தாச்சு. இங்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தான் கொஞ்சம் லைட்டாக கழுவிட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே தாளிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். வாங்க ஆரம்பிப்போம். இந்த ஆனியனு, இந்த தக்காளி, அப்புறம் வந்து இது பெல் பெப்பர், இது வந்து உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெட்டிக்கலாம். எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்கலாம். ஆமாம், நம்ம கடாயில் இப்போ லைட்டாக சூடு ஏறினோடனே அதுக்கப்புறம் நம்ம ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஆயில் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த தூணா ஃபிஷ் உள்ளே அந்த டின் ஆயில் அதிலே இருக்கும் கொஞ்சம். அதனால் கொஞ்சம் லைட்டாக ஊற்றினாலும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆயில் சேர்த்துப்பீங்க அந்த நான் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். லைட்டாக இது கொஞ்சம் சூடு ஏறினோடனே இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கணும். அடுத்து கொஞ்சம் ஆயில் சூடு ஏறினோடனே கொஞ்சம் ஜீரகமும் கொஞ்சம் கடுகும் அதில் போட்டு லைட்டாக கொஞ்சம் இது பண்ணிங்க, வதக்கிங்க. ரொம்ப இது பண்ணிடக்கூடாது, அப்புறம் கருகி போயிடும். அதனால் கொஞ்சமாக லைட்டாக இது பண்ணிங்க, சரியா? இந்த கருவேப்பிலைங்கிறது பாலைவனத்தில் தண்ணியை தேடுற மாதிரி அவ்வளோ இதாக இருக்கும். ஏன்னா வந்து சவுதியை பொறுத்த வரைக்கும் கருவேப்பிலை கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் பட்டு ரொம்ப அலையணும். ஆமாம், பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அப்புறம் வந்து மினி மார்க்கெட்டில் கிடைக்கும். கேரளா மார்க்கெட்டில் மட்டும்தான் அது கிடைக்கும். ஆமாம், இதை லைட்டாக கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிங்க. ஃபஸ்ட்டு ஆனியன் நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிங்க. சிம்மில் வந்து வச்சிங்க அடுப்பை, இல்லைன்னா ரொம்ப கருகி விடும். லைட்டாக இதை நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிங்க. நம்ம இதில் என்னென்ன போட்டுக்கோன்னா, ஜீரகம், கொஞ்சம் கடுகு, அப்புறம் வந்து ஆனியனு. நமக்கு வந்து பட்டை மிளகாய் இல்லை, அதனால் வந்து இதை பண்ணி போட்டுக்கோம். பட்டை மிளகாய் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் இதுக்கு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த வாசனை நல்லாயிருக்கும் உங்களுக்கு. தெரியுதா உங்களுக்கு? இப்போ நல்லா லைட்டாக ப்ரௌன் ஆகுதா? லைட்டாக அப்படியே, நான் ரொம்ப தீ வச்சிடாதீங்க, ரொம்ப கருகி போயிடும். ஆனால் லைட்டாக இந்த லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் லைட்டாக நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த தக்காளி, அப்புறம் வந்து இந்த பெல் பெப்பர் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இது பண்ணிங்க, நல்லா வதக்கிங்க, சரியா? ஆமாம், இதுவும் நல்லா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்லா அந்த கொல கொலப்பாக ஆகிற வரைக்கும், நல்லா மசிஞ்சு கொல கொலப்பாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிங்க இதை.
நான் இதில் வந்து எனக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துங்க. ஏன்னா இதில் வந்து வதக்கிறப்ப இந்த உப்பு கொட்டினா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நல்லா இதாகும், சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக தான். சரியா? உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. நல்லா இப்போ நான் இது பண்ணணும். அவ்வளோதான், உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாச்சும் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு எல்லாம் நீங்களாக மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டே இருக்கணும் ஃபுல்லாக. தெரியுதா உங்களுக்கு? நல்லா சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். நல்லா போட்டு லைட்டாக இன்னும் கொஞ்சம் வதக்கிங்க. ஓகே, நம்ம ஒரே கையில் பிடிக்கிறனால சரியாக நமக்கு வந்து வீடியோ ஃபோக்கஸ் ஆக முடியுது. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதா? இதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிளகாத்தூள், சில்லி இந்த ஒன்று தான். அப்புறம் வந்து மசாலா போட்டு இதெல்லாம் போட்டு இது பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு தேவையானாலும் லைட்டாக இது சில்லி மசாலா போட்டுங்க, சில்லி பவுடர் போட்டுங்க. ரொம்ப போட்டாதீங்க, உரைக்கும் ரொம்ப ஹாட்டாக இருக்கும். சரியா? நல்லா லைட்டாக போட்டுங்க, இந்த அளவுக்கு போட்டுங்க. அதேமாரி டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூளும் ரொம்ப போட்டாதீங்க. இது வந்து ஒரு உடம்புக்கு நல்லதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டா சாப்பாடில். அதுமாதிரி கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப லைட்டாக இருந்தால் போதும். ஏன்னா கலரே மாறிடும் அப்புறம் சுத்தமாக. ரொம்ப லைட்டாக போட்டு, சரியா? அப்புறம் கொஞ்சம் ஜீரகத்தூள், ஏற்கனவே ஜீரகம் போட்டிருக்கோம், இன்னும் இது இதுமாதிரி சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். ஓகே, அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா. சரியா? உங்களுக்கு எந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க எல்லாத்தையும். கொஞ்சம் கரம் மசாலா, லைட்டாக கரம் மசாலா. இந்த டூனா ஃபிஷ்ஷில் இந்தமாரி ஒரு ஓப்பன் இருக்கும், பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். ரொம்ப டைட்டாக பிடிச்சிங்கன்னா கை கழிச்சிடும். தெரியுதா உங்களுக்கு? அடியில் இருக்கும், சில இதில் மேலே இருக்கும், இப்படி இருக்கும். ஓப்பன் பண்ணிட்டு நம்ம இதுலேயே ஆயில் இருக்கும், உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. தெரியுதா உங்களுக்கு? இது வந்து மீனோட சதை. இந்த சதையில் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் சேர்ந்துருக்கும். அதனால அதான் நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தண்ணி ஊற்றுங்கன்னு சொன்னேன். இந்த பாருங்க, இந்த இதில் வந்து புரோட்டீன் அதிகமாக இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் டூனா ஃபிஷ்ஷுங்கிறது நல்லா இதாக இந்த இருக்குது, அப்படி வரும். சரியா? இதே இதில் நம்ம ரெண்டு இது போட்டுக்கலாம். ஒன்று போட்டாச்சு, இன்னொன்று ரெண்டு போட்டுக்கலாம். இந்த இன்னொன்று கொட்டியாச்சு, ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாலும் ஒரு நாலு போட்டுங்க. இதே இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, இப்போ ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கேன்னா 2-3 தக்காளி நீங்கள் சேர்த்துங்க, எல்லாருக்கும் ஒன்றா. சரியா? அதேமாரி வரும். ஓகே. ஆனால் இதில் கொஞ்சம் புளியெல்லாம் கரைச்சி சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரியா மீன் குழம்பு டேஸ்ட்டில் வந்துடும். ஆமாம், இல்லைன்னா இந்த மாரி செய்கிற மாதிரி தான் செஞ்சுக்கலாம். இதில் வந்து நமக்கு வந்து சப்பாத்தி, ரொட்டி, புரோட்டா, ரைஸ் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். தெரியுதா? இந்த மாதிரி ரெண்டு இது நம்ம போட்டாச்சு.
இதில் உங்களுக்கு திக்கா வேணால் திக்கா வச்சுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிங்க. சரியா? நல்லா அந்த ட்ரையாக என்ன ரொம்ப ரோலிங் ஆகுது இன்றைக்கி. நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த தூணாலாம் நல்லா வேகும். சரியா? நல்லா இது பண்ணிங்க. லாஸ்ட்டாக இறக்கிறப்ப லைட்டாக பெப்பர் போட்டு தூவி இறக்கிற வேண்டியதான். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இதான் பேச்சுலர் தூணா கிரேவின்னு சொல்லலாம், குழம்பும் சொல்லலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக கிரேவி மாரி இருந்தால் நல்லாயிருக்கும். போட்டு சாதத்துலேயோ இல்லை ஒரு இதுலேயோ போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இது எப்படி ஃபீல் இருக்கும்னா உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஃபிஷ் கிரேவி மாரி இருக்கும், நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள் இதேமாரி. இதுக்கப்புறம் லைட்டாக பெப்பரை போட்டு நம்ம இறக்க வேண்டியதான். ரொம்ப அப்புறம் ரொம்ப ஸ்பைசியாக இருக்கும், ரொம்ப ஹாட்டாக இருக்கும். போதும், அவ்வளோதான். போட்டு இறக்க வேண்டியதான், முடிஞ்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம tuna fish gravy செஞ்சாச்சு. இது மட்டும் சாப்பிட வேண்டியதான். வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க வாங்க, இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சாப்பிடுமா? நான் இந்தமாரி வந்து இப்போ தான் ரைஸுக்கு ஃபஸ்ட்டு தடவை இந்த மாதிரி சாப்பிட்றேன். ஆனால் வந்து இதுமாதிரி கிரேவி பண்ணி சாப்பிட்ருக்கேன். எப்படின்னா சப்பாத்திக்கு இந்தமாரி புரோட்டா ரொட்டிக்கெலாம் சாப்பிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஓகேவா? ஓகே. நானே பயந்துக்கிட்டு இருந்தேன், ஐயோ எப்படி வரப்போகுது அப்படின்னு இருந்தேன். நல்ல வேளை நல்லா வந்திருக்கு. ஏன்னா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி சொல்கிறது, ஒரு மீன் குழம்பு ஃபீலிங் வருது. நான் தான் சொன்னேன்னே, இதுலேயே வந்து நீங்கள் புளி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மீன் குழம்பு ஃபீலிங் வந்திருக்கும், கிரேவி ஃபீலிங்கும் வருது. ரெண்டுமே சூப்பராக இருக்குது. அப்படியே ரெண்டுமே டேஸ்ட் அப்படியே எப்படி இருக்குன்னு நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். அந்த டேஸ்ட் இருக்குது. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் குறை நிறைகள் இப்படி செய்யலாம் ப்ரோ, அப்படி செஞ்சுக்கலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் கீழே. ஓகேவா? நான் படிச்சுக்கிறேன். ஏதாச்சும் திருத்தம் இருந்தால் நானும் திருத்திக்கிறேன். இது வந்து சவுதியில் வெளிநாட்டில் உள்ள டிரைவருக்கு இதேமாரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அப்புறம் வந்து இதேமாரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, எல்லோரும் நல்லபடியாக பொங்கல் கொண்டாடி இருப்பீங்க. ஓகே, நான் இங்கே கொண்டாட முடியாது, ஏன்னா இங்கே நான் வெளிநாட்டில் இருக்கேன், அதனால் கொண்டாட முடியாது. ஓகே, எனக்கு பதிலாக நீங்களாக கொண்டாடிடுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகேவா? Okay, bye.